தொடர் சந்துரு, நம்ம நீட்டினுடைய போராட்டத்தை பற்றி ஒரு விளக்கங்கள். ஏன்னா நீட்டு மட்டும் விதிவிலக்கு கிடைத்த உடனே மருத்துவ படிப்பு மட்டும் மருத்துவ படிப்புக்கு முடிவு வந்துருமாங்கிறத சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் பல பிரச்சனைகள் மாநில அரசு கவனிக்க வேண்டிய பிரச்சனைகள் இருக்குது. எனவே அந்த நீ பொதுவாக கல்வி அதனுடைய அது வந்து இப்பொழுது முழுக்க முழுக்க வர்த்தக ரீதியாக மாறிவிட்ட ஒரு காரணத்தினால என்னென்ன பிரச்சனை சந்திக்கிறோம் என்பதை போராடுகிற உங்களை மாதிரி உள்ள தோழர்கள்ட்ட விவரங்கள் கேட்டு எங்கள் வீடியோவில் பதிவு செய்யணுங்கிறத உங்களை கூப்பிட்டோம். ரொம்ப நன்றி நீங்கள் வந்ததுக்கு. நீங்கள் முன்னாள் மாணவர் சங்கத்தினுடைய மாநில மாவட்ட செயலாளராக இருந்திருக்கீங்க, இப்போ மாவட்ட டைஃபினுடைய தலைவராக இருந்திருக்கீங்க. இப்போ உங்களுக்கு ரெண்டு அனுபவம் இருக்கிறதுனால தான் உங்களை தேடி பிடிச்சி நாங்கள் ஒரு நேர்காணல் வைக்கலாம் என்று கூப்பிட்டோம். ரொம்ப நன்றி. தொடர், இப்போ நீட்டை பற்றி நீங்கள் என்னென்ன இயக்கங்கள், என்னென்ன கருத்துக்களை மக்கள் மத்தியில் கொண்டு போகிறீங்க? இது வாலிபர் சங்கமும் மாணவர் சங்கமும் தான் இன்னைக்கு இந்தியா முழுவதும் நீங்கள் தான் போராடுகிறீர்கள், மக்கள் உரிமைக்காகவும் போராடுகிறீர்கள். அந்த போராட்ட களத்தில் நீங்கள் எத்தகைய கருத்துக்களை முன்வைக்கிறீர்கள் என்பதை கொஞ்சம் சொன்னீங்கன்னா நன்றாக இருக்கும்.
கண்டிப்பாக தொடர்ந்து தெரியும், இன்னைக்கு இந்தியாவினுடைய பேசு பொருளாக வந்து நீட்டு மாறி இருக்கு அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஏன்னா வந்து இன்னை இன்னைக்கு கூட நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த நொடி கூட பாராளுமன்றத்தில் வந்து நீட்டு குறித்தான வாதத்துக்கு முன் வரும்போது கூட எதிர்கட்சியை சார்ந்தவங்க தடுக்கப்படுறது, இந்த நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றது தான் ஒன்று. ரெண்டாவது, ஒரு கல்விக்குள்ள ரொம்ப சுலபமாக அது சார்ந்திருக்க வேண்டிய துறை வந்து சேவை துறையாக இருக்குது. எஜுகேஷன் செக்டாரே வந்து சர்வீஸ் செக்டாராக இருக்க வேண்டிய இடம். ஏன்னு சொன்னால் ஒரு சமூக மாற்றத்திற்கு வந்து அடிப்படை கல்வி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பல்வேறு கல்வியாளர்கள், அறிஞர்கள் வந்து கல்வியை தான் வந்து முன்னிலைப்படுத்துறது அப்படின்ற நிலைமை இருக்குது. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு கல்வி நவீன தாராளமய கொள்கைகள் பின்பற்றப்பட்டதுக்கு பின்னாடி கல்வியை வந்து முழுக்க ஒரு வியாபார பொருளாக, அது ஒரு கமாடிட்டியாக தான் மாற்றி ரொம்ப பர்ச்சேஸ் அண்ட் பெற்றுக்கொள்றது போல ஒரு நுகர்வு பொருளாக மாற்றிட்டாங்க.
செல் Selling purchase.
selling and per Buying மாதிரி மாற்றிட்டாங்க அப்படின்றதான்.
ஆமாம்,
ஸோ அப்படி மாற்றினதுக்கப்புறம் அதில் அந்த அந்த சர்வீஸுக்கான குறைந்தபட்ச அம்சங்கள் கூட இல்லாமல் அதை வந்து முழுமையாக ஒழிச்சு கட்டுற வேலையை தான் வந்து அதிகாரத்தில் இருக்கிற எல்லாருமே பண்ணுறாங்க அப்படின்றது தான்.
நம்ம அதில் பல உதாரணங்கள் நம்ம சொல்லலாம் அப்படின்றதான். ஏன்னா இப்போ அடிப்படை கல்வி வந்து பெரிய அளவுக்கு வியாபாரமாக மாறி இருக்கு அப்படின்னு. ஏன்னா இந்தியாவில் சட்டங்களும் அரசமைப்பும் வழங்கி இருக்கிற அந்த உரிமைகளை கூட மறுக்கிற இடத்துக்கு போயிருக்கு அப்படின்றதான் ஏற்கனவே இருக்குது. அடிப்படை ஆரம்ப கல்வி வந்து கட்டாயமாக அரசாங்கமே வழங்கணும்னு சொல்லி சட்டம் இருக்குது. இப்போ நம்மளை போன்ற அமைப்புகள் என்ன கேட்குறோம்னு சொன்னால், உயர்கல்வியையுமே வந்து அரசாங்கம் வந்து அடிப்படை உரிமையாக கொடுக்கணும் அப்படின்றது தான் நாம் வைக்கிற கோரிக்கையாக இருக்குது. ஆனால் இந்த கோரிக்கையை வைக்கிற போது கூட இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடாக இருக்குது. அதில் வந்து ஏராளமான மாணவர்களுக்கு அடிப்படை கல்வி உரிமைகள் மறுக்கப்படுற இடத்துல தான் நம்ம இருக்கோம் அப்படின்றதான் அடிப்படையாக நம்ம முதல்ல புரிஞ்சிக்க வேண்டிய விஷயமா இருக்குது அப்படின்றது.
தொடர், நீங்கள் சொல்கிறது சரி. அதாவது இந்தியாவை தவிர மற்ற எந்த நாட்டுக்கு போனாலும் கல்வி என்பது அடிப்படை உரிமை, நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு சேவை அது. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேல்நாட்டினுடைய பங்குச்சந்தை நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவில் வந்து education industry is more profitable அப்படிங்கிறான். அதாவது இந்தியாவில் வந்து எஜுகேஷன் வந்து ஒரு தொழில், நீ அங்கே இன்வெஸ்ட் பண்ணு, அது லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறான்.
தொழில்
ஏராளமான கல்வி நிறுவனங்கள் பல கோடி ரூபாய் சம்பாத்தியம் பண்ணி பங்கு சந்தையில் ஈவு கொடுக்குற அளவுக்கு பல ஒரு ஒரு புள்ளி ஒரு என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இந்தியாவினுடைய கல்வி தொழிற்சாலையில் ஏறத்தாழ இரநூத்தேழு கோடி டாலர்கள் மதிப்புள்ள சந்தையாக அது இருக்கிறது அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி ரூபாய் தொழில் உள்ள ஒரு இடம். அதனால் நீ அங்கே போய் அங்கே அங்கே தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுங்கிறாங்க. அந்நிய நிறுவனம் கூட இங்கே வந்து இங்கே உள்ள டியூஷன் சென்டரில் இதிலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி பணம் சம்பாத்தியம் பண்ணுறாங்க. ஆனால் என்ன துரதிருஷ்டம்னா, இந்த கமர்ஷியல் ஆனதுனால, வர்த்தக பொருளாக ஆனதுனால இந்தியாவில் உள்ள பெரும்பான்மை மக்களுக்கு கல்வி கிடைக்காம போயிடுது.
கிடைக்காம போயிடுச்சு.
அவன் சொல்லுவான், இல்லை இல்லை நாங்கள் வந்து ஸ்காலர்ஷிப் வச்சுருக்கிறோம், திறமையானவங்களை மேலே வர்றதுக்கெல்லாம் வச்சுருப்போம்னு சொல்லுவான். பட்டு அது வந்து ஒரு கல்வியை ஒரு இது பண்ணாது. எனவே அந்த முறையில் இந்த கல்வியை வந்து கடைச்சரக்கு ஆக்காதே என்ற ஒரு மாபெரும் இயக்கத்தை உங்கள் இயக்கம் நாடு தழுவிய முறையில் ஏதாவது போராட்டம் முன்வைத்து சமீபங்கள் நடத்தியது உண்டா?
நடத்துவதற்கான திட்டம் ஏதாவது வைத்திருக்கிறீர்களா?
தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கோம் தோழர். அமைப்பு உதாரணத்துக்கு சொல்லணும்னா
இல்லை, இந்த இந்த அடிப்படையில் கல்வியை வந்து இண்டஸ்ட்ரி ஆக்காதே, அதை வந்து சேவை தொழிலாக சேவை சேவைக்காக ஆக்கு, அடிப்படை உரிமைகள் கொண்டு வா என்ற நோக்கத்தோடு உங்கள் இயக்கங்கள் இருக்கான்னு கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக. அதான் இப்போ இந்திய மாணவர் சங்கம் வந்து ஆண்டுதோறும் ஜூன் ஜூலை மாதங்களில் பள்ளிக்கூடம் கல்லூரிகள் துவங்கின உடனே ஆண்டுதோறும் நடத்துகிற போராட்டமாக மாறி போச்சு. என்னன்னா கட்டண கொள்ளைக்கு எதிரான போராட்டம்.
ஆ
இது இப்போ
இல்லை, கட்டணத்துக்கு எதிராக போராடுறீங்க, ஆனால் அடிப்படை சட்டத்தில் திருத்தம் கொண்டு வா என்று ஏக்கமாக.
இல்லை, கட்டண கொள்ளைக்கு எதிராக போராட்டம்னு சொல்றதே கட்டணம் நிர்ணயிச்சிருக்கிறதுனால தான் கட்டண கொள்ளைக்கு எதிரான போராட்டம் நடத்த வேண்டியதாக இருக்குது.
ஆ
இப்போ அரசாங்கம் தன்னுடைய கடமையை தவறி இருக்கிறதுனால தான் நீங்கள் நம்ம பேசிக்கிட்டது போல தனியார் கல்வி நிலையங்களும் நிறுவனங்களும், கல்வி நிலையம் ஒரு இடத்துல நடத்துகிறான், நிறுவனமாக நடத்துகிறான். ஒரே நிறுவனம் நூற்றுக்கணக்கான கல்வி நிலையங்களை நடத்துகிற ஏற்பாடு இருக்குது. அப்படி மாறி போனதுனால கட்டணமும் ஒரு பக்கம் அதிகமாகி நீங்கள் சொல்கிறது தான் இரநூத்தி ஏழு பில்லியன்னா சாதாரண பிஸ்னஸ் மார்க்கெட் கிடையாது அது.
ஆமாம்,
அப்படி ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியாக வளர்ந்துருக்கிறது இந்த கட்டணம் இது போன்று இருக்கிற விஷயங்கள் தான். முழுக்க சேவைக்கு கொண்டு வரணுன்றது தான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்குது. சேவைத்துறைக்கு கொண்டு வரணும் அப்படின்றதான். ஏன் சேவைத்துறைக்கு வரணும்னா, இதுக்கு பின்னாடி படித்து முடிச்சுட்டு போகிற இந்த மாணவர்கள் கல்வியை வந்து திரும்ப மீண்டும் ஒரு பிஸ்னஸாக பார்க்கக்கூடாது அப்படின்றது தான். இப்போ நம்ம நீட்டு சம்மந்தமாக பேசுகிறோம். நீங்கள் மருத்துவத்துறைக்குள்ளே போகிறதுக்கு ஒரு பெரிய நெருக்கடி இருக்குது, அதனால தான் நாங்கள் நீட்டு கொண்டு வந்தோம்னு சொல்லி இதை கொண்டு வரவங்க பேசுகிறாங்க. மருத்துவத்துறைக்குள்ளே போகிறதுக்கு போகிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் கட்டினதை பணத்தை ஈட்டிடணும், திரும்ப எடுக்கணும், அது நான் எடுக்கணும்.
ஒரு கோடி ரூபா செலவழிச்சல
அப்போ அப்போ அதை படிக்கிற அல்லது உள்வாங்கி கொள்கிற அந்த குறிப்பிட்ட மாணவர்கள் கூட செய்த செலவை மீட்டெடுக்கணும்னு தான் சொல்கிறாங்களே தவிர, என்ன துறையா, அது மருத்துவத்துறையா இருக்கட்டும் இல்லை மற்ற துறைகளா இருக்கட்டும், அதை போய் சேவையா செய்கிறதோ இல்லை வந்து கல்வி வந்து அடுத்தவர்களுக்கு அறிவை பகிர்ற ஒரு விஷயமாவோ வந்து பார்க்கப்படலை அப்படின்றதான்.
இல்லை,
அது அதை நோக்கி தான் கல்வி முறை தள்ளுது.
நல்லா சொன்னீங்க. அறிவை பகிர்வது என்பது அடிப்படை.
கல்வி வாழ முடியும்.
அப்போ தான் ஹியூமன் பீயிங்ஸ் வாழ முடியும். நீ அதையே எல்லாரும் சரக்காக்கினேன்னா நல்ல நல்லா சொன்னீங்க.
இப்போ வந்து ஃபின்லாண்டு தான் கல்வியிலேயே வந்து சிறந்து விளங்குற ஒரு நாடு. இந்தியாவோட ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னால் இந்த மார்க் பேஸ்டு சிஸ்டம் இருக்குல்ல, எண்கள் மதிப்பெண் அடிப்படையிலான முறை இருக்குல்ல, அது வந்து முற்றிலுமா மாறுபட்டு இருக்கும் ஃபின்லாண்டில்.
ஆமாம், கிடையாது.
கிடையாது, ஃபின்லாண்டு கிடையாது, இன்னும் இருக்கிற முதலாளித்துவ உலக நாடுகளாக கூட இருக்கலாம். அவங்க என்னன்னா அவன் கிரேட் பேஸ்டு சிஸ்டம் தான் வச்சிருக்கான்.
ஆ
கிரேடில் என்ன கொண்டு வரான்னா, எஜுகேஷன் எதையெல்லாம் கொடுக்கணுன்றதை அவன் டிட்டர்மைன் பண்ணுறான். ஒன்று வந்து அது சோஷியலைஸ் பண்ணணும்னு சொல்கிறான். எஜுகேஷன் அதோட வேலையே வந்து சோஷியலைஸ் பண்ணுறது.
ரெண்டாவது சமூகமயமாக்குறது.
அதாவது சமூகமயமாக்குறது,
எல்லாருடைய இப்போ ஒரு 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 குழந்தை வந்து நம்ம இங்க இருக்கிற ஒரு ஒரு பால்வாடி மாதிரி இடத்துல கூட்டு போய் விடுறோம்னா அங்க ஒன்றும் கணக்கோ ஆங்கிலமோ இல்லை மொழி பாடமோ அறிவியலோ நேராக போய் போய் அந்த சமூகத்துல இருக்கிற அந்த சக குழந்தைகளோடு உறவாடுறது தான்.
உறவுகள்
அதுதான் கல்வியோட முதல் பார்ட்டாவே வந்து எஜுகேஷன்ல சொல்றான். அப்போ சோசியலைஸ் பண்ணணுன்றது தான் கல்வியினுடைய முதல் அடிப்படை நோக்கம். ரெண்டாவது தான் இன்ஃபர்மேஷன்ஸ், தகவல்களை வந்து தெரிந்து கொள்றதுக்கான சிஸ்டமாக தான் கல்வி இருக்கணும் அப்படின்றதுதான். இம்ப்ளிமெண்டேஷனை பொறுத்த வரைக்கும் எல்லா நாடுகள்லையுமே கல்வி வந்து மாணவர் இம்ப்ளிமெண்ட் பண்றதை வந்து அவங்ககிட்ட தான் விடுறோம். இதை நீ எடுத்துட்டு போய் எங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண போறன்றத டு the students தான், மாணவர்கள் கையில தான் கொடுக்கறது அப்படின்றதான் இருக்குது. ஆனா இங்க வந்து முற்றிலுமா மாறி போயிருக்குது. வெறும் புத்தகங்களை வந்து மனப்பாடம் செய்து அதுல இருக்கிறத வந்து கொடுக்குற, அதாவது அப்படியே எடுத்துட்டு போய் வாமிட் பண்ற வேலையை தான் வந்து இங்க இருக்க சிஸ்டம் சொல்லுது.
வாமிட் பண்ண
அதனாலதான் நம்ம அடிப்படை கல்வி மாற்றத்திலே என்ன சொல்றோம்னா செயல்முறை கல்வி திட்டத்தையே வந்து வலியுறுத்துறோம். இந்தியா போன்ற ஒரு மக்கள் தொகை அதிகம் இருக்கிற பெரிய நாடுல செயல்முறை கல்வி திட்டத்துக்குள்ள வரணும் அப்படின்றது தான்.
பெரிய நாடு.
அதுதான் என்னன்னா செயல்முறைக்கு கொண்டு போகும்போது தான் ஓ இப்ப நம்ம இதை நாம செய்யற நம்ம கத்துக்கிற ஒரு விஷயம் வந்து அது இன்னொரு மனித உயிருக்கு தான் வந்து பயனுள்ளதா இருக்கும், சக மனிதர்களுக்கு தான் பயனுள்ளதா இருக்கும்ன்ற அந்த அடிப்படை புரிதல் உருவாகிறதுக்கு செயல்முறை கல்வி அப்படின்றத நம்ம வலியுறுத்துறோம் அப்படின்றதுதான்.